ஆ,
மெயினான ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்கவே இல்லை.
மெயினான ஒரு விஷயத்தை நான் கேட்க மறந்துட்டேனா? சொல்லுங்கள் சார்.
லினன் ஷர்ட்டு ஃபேப்ரிக் பற்றி லினன் இது.
ஓ, லினன் சட்டையில் சூப்பர்.
ஆமாம் ஆமாங்க.
ஆமாம், ஃபேண்ட்டில் சொல்லிட்டீங்க, சட்டையில் சொல்லலை.
ஆ ஷர்ட்டுன்னு சொல்லலை.
சூப்பர் சூப்பர். இதை பற்றி சொல்லுங்களேன், இதை பற்றி இதோட குவாலிட்டி என்னென்னு சொல்லுங்களேன்
ஆ இதெல்லாம் வந்து pure linen, pure linen shirt இது. பாருங்க, இது பாருங்க, இது பியூர் லினனு. நல்லா ஷர்ட்டு வேறு போட்டுக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது. கரெக்டான டெய்லர்கிட்ட வச்சு தைச்சி பண்ணோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க போட்டுக்கிறதுக்கு. நான் கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு பத்து இருபது வருஷமாக நான் லினன் ஷர்ட்டு போட்டிருக்கிறேன். அது ஒரு போடுறக்கே வந்து ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்குது. நீங்கள் காட்டனை விட கொஞ்சம் லினன் ஷர்ட்டு போடுறக்கு நல்லா இருக்குது. ஒரு ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்னு இந்த பழமொழிக்கு தகுந்த மாதிரி லினன் ஷர்ட் போட்டோம்னா ஒரு வேல்யூவே கொஞ்சம் கூடும். அந்த அளவுக்கு லினன் வந்து ஒரு தரமான ஒரு ஷர்ட் மெட்டீரியல்
சார். லினன் செம்மையாக இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க, ரொம்ப நல்லா இருக்கே. இது போட்டால் நல்லா இருக்கும்ல சார்? போட்டால் ஆ ரொம்ப லேசாக இருக்குது பார்க்குறக்கே, ரொம்ப லேசாக அட்டாசமாக இருக்குது.
சார். சூப்பராக இருக்குங்க லினன். ஆ
ஏன் சார் அப்படியே இந்த ஃபேண்ட்டில் லினனு செமி லினன் சொன்னீங்கல்ல, சட்டையிலையும் செமி லினன் அது காட்டுங்களேன் சார்.
ஆ ஆமாங்க. ஷர்ட்டில் செமி லினன் இருக்குங்க.
சார் இதுதான் செமி லினனா சார்?
காட்டன். ஆமாங்க சார், ஆமாங்க.
ஓ ஓ என்னென்ன கலந்துருக்கும் சார்? லெனின் ஒன்று, அப்புறம்
லினன் வித்து காட்டனுங்க.
ஓ அந்த ஃபேண்ட்டில் காமிச்சிங்களா அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, இது அதை விட கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும், கரெக்டுங்களா?
இது பார்த்தா கொஞ்சம் ரேட் பாதி ரேட்டு தான் அதில்.
ஆ ரைட், ஃபேண்ட்டுக்கு அப்படி தான் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி.
ரேட்டு இது க கம்மி தான், பாதி ரேட்டு தான் அது ரேட்டு.
அது பியூருங்கும் போது ஒரு ரேட்டு, செமி அப்படிங்கும்போது ஒரு ரேட்டு, கலவை கலப்பு.
ஆமாம், செமி. ஆமாங்க ஆமாங்க. பட் இதுவும் நல்லா இருக்குது
சூப்பர் சார். ம் ம் அதான் பார்த்தா தெரியுதே.
போட்டுக்கிறதுக்கு. வந்து நம்மகிட்ட இருக்கிற ப்ராடக்டில் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா லினன் எந்த அளவுக்கு ஒரு நல்லா இருக்குதுன்னு ஃபீட்பேக்கு கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இந்த செமி லினனுக்கும் ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது
ம் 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 நல்ல ஒரு வர வரவேற்பு இருக்குது சார். சில்ட்ரன்ஸ் வெரைட்டி பற்றி ஏதாவது சொல்லுங்களேன்.
சார். இது வந்து பார்த்திங்கன்னா சில்ட்ரன்ஸுக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
சூப்பர், அழகாக இருக்குது.
ஒரு டூ த்ரீ மந்த்ஸாக. ஆமாங்க, பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓ, நல்ல குவாலிட்டி இருக்குது.
இது வந்து ஆமாங்க, சூப்பராக இருக்குங்க.
காட்டன் சார் இது. குழந்தைகளுக்கு போட்டால் நல்லாயிருக்கும், உடம்புக்கு வெயிலுக்கு சூப்பராக இருக்கும், லுக்கும் நல்லா இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
வெரி குட் வெரி குட். ரொம்ப நாளைக்கு வரும் போல இருக்கே சார்.
நல்லா ஆ நல்லா நல்லா மெட்டீரியலுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்ருக்குறோம்
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓ, என்னென்ன வயசுக்கெல்லாம் இருக்குது சார் குழந்தைகளுக்கு?
சார். குழந்தைகளுக்கு ரெண்டு ஒரு வயசுலேருந்து இருக்குது.
ஓ, பரவாயில்ல, பண்ணணும்.
ஜஸ்ட் பானுக்கு இனிமேல் தான் பண்ணணும்.
சரி சரி சரி, நல்லா இருக்குது சார்.
ஆமாங்க சார்.
நல்லா பிராண்டடாக, அதாவது பார்த்தாலே ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாக
ஆமாங்க. ஆ
செம்ம. அப்போ ஒரு ஃபேமிலிக்கே தேவைப்படுறது எல்லாமே வச்சுருக்கீங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தை.
ஆமாம், இது வந்து இப்போ ப்ரொமோஷன் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓ ஓ
இப் கொடுக்கலாம். இப்போ வர்ற லோக்கல் கஸ்டமர்களுக்கு கொடுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது வச்சுருக்குறோம்.
கொடுக்கலாம். சரி சரி. அதான் நீங்கள் முதல்ல சொல்லிட்டீங்க, ரிஹர்சல், ட்ரையல்.
ஆமாம் ஆமாங்க, ட்ரையல் தான்.
சரி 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 சரி.
அடுத்த வருஷத்து அதான் ஜனவரி ஒன்றுக்கு மேலே தான் வந்து ஃபுல் ஃப்ளெஜ் கொண்டு வரோம்.
இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக கொண்டு வந்துடலாம். சரி.
இப்போ எங்கள்கிட்ட வந்து பேண்ட் எடுக்கிறாங்க, ஷர்ட் எடுக்கிறாங்க இல்லைங்களா?
ம் ம்
அந்த ஷர்ட்டினுடைய ஒரு பிட்டை அந்த பேண்ட்டில் நாங்கள் வச்சு தைச்சி கொடுத்துருவோம்.
ஆ எதுக்கு?
அந்த மேட்சிங் வந்து அந்த பேண்ட்டு போடும்போது அந்த ஷர்ட் போட்டால் சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி.
ஆமாங்க. இப்போது இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா
ம் ம்
வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து அப்படியே அந்த பழசெல்லாம் இது பண்ணிக்கிட்டு புதுசாக வந்து எடுக்கிறாங்க.
ம் ஆ ஆ
பத்து ஷர்ட்டு, இருபது ஷர்ட்டு, இருபது பேண்ட்டு அப்படின்னு எடுக்கும்போது அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது.
ம் ம் ம்
எந்த ஷர்ட்டு எந்த பே ஆமாம், எந்த ஷர்ட்டுக்கு எந்த பேண்ட்டு போடுறதுன்னு கன்ஃபியூஸ் ஆகுது.
எந்த பேண்ட்டுக்கு எந்த பேண்ட்டு? ஆ ம் ம் ம்
நாங்கள் அதுக்கு வந்து சிம்பிளாக ஷர்ட்டினுடைய ஒரு சின்ன பிட் எடுத்து பேண்ட்டில் அட்டாச் பண்ணி கொடுப்போம்.
ம் ம் ம்
அப்போ வந்து அவங்க அந்த ச அந்த பேண்ட்டை போடும்போது அந்த ஷர்ட்டை செலெக்ஷன் பண்ணி அவங்க அவங்க வார்ட்ரோப்பில் இருந்த எடுத்து போட்டுக்கணும்.
ம் ஓ, <laughs> நிறைய டெக்னிக் வச்சுருக்கீங்க சார். ஒரு பேர்.
ஆமாம், அதுக்கு எங்களுக்கு இப்போது அது நல்லா வரவேற்பு.
ம்.
எல்லாருமே என்னங்கிறாங்க, ஏனுங்க அதை அட்டாச் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு.
எந்த ஃபேண்ட்டு வாங்கினா எந்த சட்டை மேட்சாக இருக்குங்கிறத லைட்டாக கஸ்டமருக்கு அப்படி அப்படி தூக்கி கொடுக்குறது, அந்த விளக்கை வந்து லைட்டாக தூண்டி ஏற்றி விடுற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதை வந்து இப்போ எங்களுக்கு அந்த இந்த ஐடியா கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் கஸ்டமர்.
நல்ல விஷயம். ஆ
லேடிஸ் அங்கே மதுரா சில்க்ஸ் வர்றவங்க இப்போ நாங்கள் போய் சொல்லுவோம், ஏனுங்க அது மாதிரி ஜென்ஸுக்கு பேண்ட் ஷர்ட் பண்ணுறேங்க அப்படின்ட்டு.
ம் ம் ம்
அப்போது அப்படிங்களா அப்படின்ட்டு அவங்க வந்து பார்ப்பாங்க.
ம்
பார்த்துட்டு உடனே அவரை ஃபோன் பண்ணி வர சொல்லுவாங்க. இல்லைன்னா இவங்களுக்கே சைஸ் பூரா தெரியும் எல்லாருமே.
ஓ ஓ ஓ ம் இவனுக்கு இதான் அப்படின்ற மாதிரி தெரியும்.
ஆமாம், இவங்க தான் எடுப்பாங்க மேக்ஸிமம்.
ம் ம் ம்
எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்ன ஐடியா தான், ஏனுங்கண்ணா எங்களுக்கு வந்து இதை மாதிரி ஒரு சின்ன பிட்டு ஒன்று வெட்டி பேண்ட்டில் அட்டாச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓ, Super super.
எங்களுக்கு கொஞ்சம் வேலை மிச்சமாகுங்க. நாங்கள் அதை எடுத்து கொடுக்குறது அவங்க தானே.
கண்டிப்பாக
இன்றைக்கி என்ன ட்ரெஸ் போடணுங்கிறது செலெக்ஷன் பண்ணுறது அவங்க தான்.
அவங்க தான்.
அப்படி பண்ணும்போது எங்களுக்கு கஸ்டமர் கொடுத்த ஐடியா தான் அது.
நல்ல விஷயம், பரவாயில்ல. கஸ்டமர்கிட்ட தான் நிறைய கற்றுக்கலாம்.
ஆமாமாங்க, அவங்ககிட்ட பெரிய
ஞாபகம் வச்சுக்கங்க, தொழில் செய்கிறவங்க கஸ்டமர்கிட்டமிருந்து நீங்கள் தொழில் கற்றுக்கொள்ளலாம்.
ஆமாங்க, அவங்கக்கிட்ட கற்றுக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு அனுபவம்.
அனுபவம். Super super.
ஏன்னா நாம் செய்கிறது அவங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ் எதுவும் வராது.
வந்துட்டு
நாம் செய்கிறதுல ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸு நம்மளுக்கு தெரியாமல் எத்தனையோ விஷயம் இருக்கலாம். நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியல, அது வந்து கஸ்டமர்கிட்ட நாம் கற்றுக்கிறோம். அது எவ்வளவு பெரிய பெரிய நிறுவனமாக இருந்தாலும் கற்றுக்கிட்டு தான் இருப்போம்.
லேடிஸ் ஐட்டம் பார்க்கலாமா சார்?
கண்டிப்பாங்க.